Hello friends, welcome to GJ studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகம் முழுவதுமே இந்த மோந்தா புயல் பற்றி தான் ஒரு பெரிய பரபரப்பான நியூஸ் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையா இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழகத்தில் நாளை மோந்தா புயல் காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகுமான்னு கேட்டிருந்தீங்க.
இந்த மோந்தா புயலானது 780 கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு வானிலை ஆய்வு மையத்திலேருந்து.
ஸோ அதுக்கான சூப்பர் அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம்.
ஸோ இது சென்னையில் இருந்து கிழக்கு தென்கிழக்கு திசையில் 780 கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலவி இருக்கிறதுனால 28ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் வந்து இந்த மோந்தா புயலானது ஆந்திராவின் மசூலிப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துலேருந்து கரையை கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நாளை மறுநாள் தான் கரையை கடக்க போகுது அப்படின்னு யாருமே நினைக்க வேண்டாம். இன்று இரவு முதலே கனமழையானது தொடரும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையத்திலேருந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதுக்கான மீட்பு பணியும் சரியாக நடந்துட்டுருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. இதனால் பள்ளிக்கல்வித்துறை சார்பிலேருந்து என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை கடலோரம் பகுதியில் இருக்க மாவட்டங்களுக்கு வந்து விடுமுறை அறிவிப்பு வெளியிடணும் அப்படின்றத பற்றின ஆலோசனை போயிட்டுருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த ஆலோசனையோட முடிவில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் மிக கனமழையானது இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது தவிர திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை, காரைக்கால் இந்த பகுதிகளிலையும் மிக கனமழையானது இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அந்த அப்டேட் சற்று நேரத்தில் வெளியாகும்.